இப்போ முக்கியமான தகவல் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், திரும்ப இந்த கப்பல் வந்து பயணம் ஆரம்பிக்க இருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் இதுவரைக்கும் இந்த தகவல் பற்றி அறியாத நிறைய விஷயங்களை இந்த காணொலியினூடாக நீங்கள் நிச்சயமாக அறிந்து கொள்ள போறீங்க. அதாவது ஒரு பயணி, அதாவது சாதாரண வகுப்புல போகிற ஒரு பயணிக்கு வந்து இந்திய விலை மதிப்பு உள்ளபடி ஐயாயிரம் ரூபாயும் இருக்கிற காங்கேசன் துறைமுகத்திலிருந்து இந்தியாவினுடைய நாகப்பட்டினத்துக்கு வந்து இந்த கப்பல் போக போகுது. கடந்த சில மாதங்களுக்கு முதல் வந்து இந்த கப்பல் சேவை வந்து முற்றுமுழுதாக நிறுத்தப்பட்டிருந்தது. காரணம் என்னன்னு சொன்னால், இலங்கைக்கும் இந்தியாவுக்கும், அதாவது குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கும் தமிழகத்துக்கும் இடையிலான தொடர்பு இன்னும் நெருக்கமாக இருக்கும். அது தமிழகத்திலிருந்து நிறைய பொருட்கள் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வரும். யாழ்ப்பாணம் ஒரு தனிய வளர்ச்சியை காணும்ன்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த அரசியல் பின்னணி காரணமாக கூட இந்த கப்பல் வந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கலாம். இதில் வந்து முக்கியமான விஷயம், இப்போ வந்து விலை வந்து மிக குறைச்சிருக்கிறாங்க. முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் என்னன்னு சொன்னால், இலங்கையை பொறுத்தவரையில் இந்தியாவுக்கு பயணிக்கிறது வந்து இந்த கப்பல் வர்றதுக்கு முதல் விமான பயணங்கள் மட்டும்தான் இலங்கையில் வந்து இருந்தது இந்தியாவை நோக்கி. அனைத்து தமிழ் பேசும் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். நான் இன்றும் உங்கள் தோழன் Voice of Dishanth. இன்றைக்கு ஒரு முக்கியமான தகவல் கொண்டு வந்திருக்கிறேன், தேவையான தகவல் கொண்டு வந்திருக்கிறேன், ட்ரெண்டிங்காக இருக்கிற தகவலை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் இதுவரைக்கும் இந்த தகவல் பற்றி அறியாத நிறைய விஷயங்களை இந்த காணொலியினூடாக நீங்கள் நிச்சயமாக அறிந்து கொள்ள போறீங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த விஷயத்தை நான் சொல்கிறதுக்கு முதல் இந்த சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருப்பீங்கன்னு சொன்னால் உங்களை சந்தோஷமாக நான் வரவேற்றுக் கொள்கிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் நான் போடுற வீடியோ எல்லாம் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நீ என்னடா அப்படி வீடியோ போடுவா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், இலங்கையில் இருக்கிற ட்ரெண்டிங்கான விஷயங்களாக இருக்கலாம், தமிழ் மொழி சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், தமிழ் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், ட்ரெண்டிங்காக பேசப்படுற விஷயங்களாக இருக்கலாம், முக்கியமான செய்திகளாக இருக்கலாம். இது போன்ற பல விஷயங்களை நான் வந்து பேசுகிறது வழமும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது வழமும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ வாயிலாகவும், அதாவது ப்ளாக் வாயிலாகவும் உங்களுக்கு நான் காணொலியாக நேரடியாக அதை வந்து காட்டுறது வழமை. அந்த வகையில் இதே மாதிரி நிறைய காணொலிகள் நீங்கள் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்கலாம். சரி, இப்போ நாங்கள் விஷயத்தை பேச போகிறோம். என்னென்னு சொன்னால், இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு வந்து கப்பல் சேவை வந்து நடந்து கொண்டிருந்தது உங்களுக்கு தெரியும். ஆனால் அது சில காரணங்களால் அண்மையில் வந்து நிறுத்தப்பட்டிருந்தது. இந்தியாவினுடைய நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன் துறைக்கு அந்த வந்து கப்பல் சேவை வந்து நடந்து கொண்டிருந்தது. இந்த நாகப்பட்டினத்திலிருந்து யாழ்ப்பாணத்தினுடைய காங்கேசன் துறைக்கு போகிற இந்த கப்பலுக்கு வந்து சிவகங்கை அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கிறாங்க. இதுக்கு வந்து கிட்டத்தட்ட சாதாரண வகுப்புகள் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி மூன்று இருக்கைகளும், அதே மாதிரி வணிக வகுப்பில் வந்து இருபத்தேழு இருக்கைகளும் சீட்ஸும் இருக்காம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையாகவே ஒரு லக்ஸரியான ஒரு ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு புதிய கப்பல் தான் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக பயம் இல்லாமல் நாங்கள் அதில் பயணிக்கலாம்ன்றதான் உண்மையான விஷயம். இப்படி நிறைய நன்மைகள் தேடி வந்து கொண்டே இருக்கு. அது தொடர்ந்தும் இருக்கணும் அப்படின்றதான் எல்லாருடைய ஆசையும் அப்படின்னு சொல்லலாம். கடந்த சில மாதங்களுக்கு முதல் வந்து இந்த கப்பல் சேவை வந்து முற்றுமுழுதாக நிறுத்தப்பட்டிருந்தது. காரணம் என்னன்னு சொன்னால், மக்கள் வந்து வாராங்கல்ல, டிக்கெட் வந்து விற்குதில்லை, விலை போகுதில்லை, யாரும் வாராங்கல்ல, நஷ்டம் தான் கிடைக்குதுன்னு சொல்லி காரணம் ஒன்று இருந்தது.
அதற்கு மேலாக நிறைய விஷயங்கள், அதுக்கு பின்புலமாக நிறைய விஷயங்கள், நிறைய அரசியல் பின்னணிகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கலாம் ஒருவேளை. இப்போ ஏன்னு சொல்லி நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ இவங்க வந்து இந்த கப்பல் சேவையை ஆரம்பித்து கப்பல் சேவை தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தால் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும், அதாவது குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கும் தமிழகத்துக்கும் இடையிலான தொடர்பு இன்னும் நெருக்கமாக இருக்கும். அதை தாண்டி வியாபார ரீதியாக தமிழகத்திலிருந்து நிறைய பொருட்கள் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வரும். யாழ்ப்பாணம் ஒரு தனிய வளர்ச்சியை காணும்ன்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை இந்த கப்பல் பயணங்கள்னால. இந்த அரசியல் பின்னணி காரணமாக கூட இந்த கப்பல் வந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கலாம். அல்லது உண்மையாகவே அவங்க சொல்கிற மாதிரி மக்கள் வர்றாங்கல்ல, டிக்கெட் வந்து விற்கிறதில்லை, நஷ்டம்தான் இருக்குது. இப்போ குறிப்பாக தமிழகத்திலிருந்து இலங்கைக்கு வர்றேன்னு சொன்னால் ஒரு ஒரு ஃபியூவல், அதாவது எரிபொருள் தேவை ஒன்று இருக்குது. அந்த எரிபொருள் தேவை நிவர்த்தி செய்யப்படணும் என்று சொன்னால் மக்கள் அனைவரும் வந்து அதுக்கு அதில் வந்து பயணிக்கணும், பயணிகள் வந்து போகணும், டிக்கெட் வந்து வியாபாரம் போனால் தான் அது வந்து கட்டும். எனவே அப்படி இல்லை, கட்டுதில்லை, அவங்க வந்து டிக்கெட் எடுக்கிறாங்கல்ல, மக்கள் போக்குவரத்து வந்து குறைய இருக்குன்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். இப்போ முக்கியமான தகவல் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், திரும்ப இந்த கப்பல் வந்து பயணம் ஆரம்பிக்க இருக்கிறது எப்போன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எட்டாம் மாதம் பதினாறாம் தேதி. குறிப்பாக நான் இந்த காணொளி போடுற இன்றைக்கு இந்த கப்பல் சேவை இலங்கையினுடைய வடக்கு மாகாணத்தில் இருக்கிற காங்கேசன் துறைமுகத்திலிருந்து இந்தியாவினுடைய நாகப்பட்டினத்துக்கு வந்து இந்த கப்பல் போக போகுது. இதில் வந்து முக்கியமான விஷயம், இப்போ வந்து விலை வந்து மிக குறைச்சிருக்கிறாங்க. அதாவது ஒரு பயணி, அதாவது சாதாரண வகுப்புல போகிற ஒரு பயணிக்கு வந்து இந்திய விலை மதிப்பு உள்ளபடி ஐயாயிரம் ரூபாயும், பிஸ்னஸ் கிளாஸ் என்று சொல்லுவாங்க, இந்த வியாபார நோக்கத்துக்காக போகிறவங்களுக்கு வந்து இந்திய பண மதிப்பில் ஏழாயிரத்து அஞ்சூறு ரூபா பெறுமதியும் வந்து டிக்கெட்டுக்காக அவங்க கொடுத்துருக்குறாங்க. அது வந்து பரிச்சார்த்தமாக வந்து ஓடி இருந்தது. ஒரு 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 கிழமைக்கு முதல் இலங்கைக்கு வந்திருந்தது. இன்னும் இலங்கையில் தான் நிற்குது காங்கேசன் துறையில் அந்த கப்பல். பரிச்சார்த்தம் முடிஞ்சதுக்கு பிறகு இன்றைக்கு கரெக்டாக கப்பல் வந்து வெளிக்கிட இருக்கு இந்தியாவினுடைய நாகப்பட்டினத்தை நோக்கி. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும் என்னென்னு சொன்னால், இலங்கையை பொறுத்தவரையில் இந்தியாவுக்கு பயணிக்கிறது வந்து இந்த கப்பல் வர்றதுக்கு முதல் விமான பயணங்கள் மட்டும்தான் இலங்கையில் வந்து இருந்தது இந்தியாவை நோக்கி. அதே மற்ற நாடுகளுக்கும் விமான பயணங்கள் மட்டும்தான் இருந்தது. இந்த கப்பல் வந்து போருக்கு முதல் ஒரு ஒரு நேரம் ஓடினதாக சொல்லப்படுது. எப்போன்னு சொல்லி கரெக்டாக அந்த காலம் எனக்கு தெரியலை, நான் தெரிஞ்சால் நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணலாம். அதற்கு பிறகு இந்த வருஷம் ஓட ஆரம்பித்தது இந்த கப்பல். பிறகு ஓடினது நின்றது அப்படின்னு சொல்லி நான் சொன்ன நிறைய காரணங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க அதை வந்து நிறுத்தினதுக்கு. இப்போ திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இப்போ இன்றைக்கு இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு போகிறதுக்குரிய ஃப்ளைட் டிக்கெட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் அறுபதாயிரத்துக்கு மேலே தான் இருக்குது. ஆனால் இந்த கப்பலில் நாங்கள் போனோம்னு சொன்னால் அதை விட குறைய ப்ரைஸில், உதாரணமாக இந்திய காசு ஐயாயிரம்னு சொன்னால் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே வந்து நாங்கள் போயிட்டு வரலாம். இலங்கையினுடைய காங்கேசன்துறை துறைமுகத்திலிருந்து இந்தியாவுடைய நாகப்பட்டினத்துக்கு போயிட்டு அங்கே நம்ம, ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும், விசா வந்து நாங்கள் கட்டாயம் எடுக்கணும். விசா எடுத்தால் தான் பயணிக்க முடியும். விசா இல்லாமல் பயணிக்க முடியாது. விசா வந்து முக்கியமானது இந்தியா இலங்கையிலேருந்து இந்தியா போகிறதுக்கு. எனவே விசாவை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். போகிற போகிறதா இருந்தீங்கன்னு சொன்னால் விசா எடுத்ததுக்கு பிறகு நீங்கள் ஏற்கனவே புக்கிங் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சீட் கிடைக்கும். இல்லைன்னு சொன்னால் இப்போ கூட புக்கிங் பண்ண முடியும். எனவே நான் சொன்ன விஷயத்துக்கு வரேன். ஒரு அறுபதாயிரம் கொடுத்து ஃப்ளைட்டில் போகிறதுக்கும் ஒரு இருபதாயிரம் கொடுத்து போகிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதே மாதிரி ஃப்ளைட்டில் கொண்டு வரதை விட இந்த கப்பலில் நிறைய பாரங்கள், நிறைய பொருட்களை நம்ம கொண்டு வரலாம். குறிப்பாக ஒரு ஆள் வந்து அறுபது கிலோவுக்கு மேலே வந்து கொண்டு வரலாம் ஹேண்ட் லக்கேஜாக. அதுக்கு மேலேயும் நீங்கள் கொண்டு வரலாம். நூற்றி இருபது கிலோ கொண்டு வரலாம். அதுக்கு தனியாக நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும், காசு போட வேண்டியிருக்கும். அறுபது கிலோ நீங்கள் கையில் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எனவே உண்மையாகவே சந்தோஷமான விஷயம் இந்த கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பித்ததுக்கு. எல்லாருமே ஆசையில் இருப்பாங்க. இந்த கப்பல் சேவை ஆரம்பித்த உடனே நிறைய மக்கள் இலங்கையினுடைய சகல மாவட்டங்கள்ல இருந்தும் அந்த கப்பலில் வந்து பயணித்ததை நான் காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. நிறைய காணொளிகள் வெளிவந்திருந்தது. அந்த காணொளிகளை பார்க்கும்போது நிச்சயமாக அந்த கப்பல் சேவையால் ஒட்டுமொத்த இலங்கையும் பலனடையும் என்றதில் எந்தவித மாற்றமும் இல்லை. தனியே யாழ்ப்பாணம் மற்றும் அல்லது வடகிழக்கு மாகாணம் மட்டும்தான் இந்த கப்பல் சேவையால் பயனடையுமான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. முழு இலங்கைக்கும் இந்த கப்பல் சேவையால் பயன் இருக்குன்றதான் உண்மை. இதை வந்து சரியாக அதிகாரிகள் வந்து இதை புரிஞ்சு கொண்டு இந்த கப்பல் சேவையை தொடர்ந்து நடத்தணும் என்றுதான் மக்களுடைய ஆசையும் கூட, எங்களுடைய ஆசையும் கூட. குறிப்பாக இலங்கையில் இருக்கிற மக்களுக்கு எப்போவாவது இந்தியாவுக்கு போய் பார்க்கணும், இந்தியாவில் இருக்கிற இடங்களை பார்க்கணும், தமிழகத்தை பார்க்கணுமென்ற ஆசை வந்து எப்போவுமே இருந்து கொண்டே இருக்கும். அது தவிர்க்க முடியாது. எனவே இப்படிப்பட்ட ஒரு குறைஞ்ச செலவில் இப்போ அறுபதாயிரம் எழுபதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்து போகிறத விட ஒரு கொஞ்சம் காசு இருக்கிற காசை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு அதை கொண்டு போய் கப்பலில் போய் பயணித்து வாரதுன்றது ஒரு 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 நல்ல விஷயம். எனவே அந்த விஷயத்தை வந்து தொடர்ந்தும் இந்த கப்பல் சேவை நடக்கணும், அதன் மூலம் மக்கள் பலனடையும் என்றுதான் எல்லாருடைய ஆசையும். சரி உறவுகளே, இன்றைக்கு வந்து நான் இந்த இந்திய இலங்கை கப்பல் சேவை சம்மந்தப்பட்ட பதிவுகள் தான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி வந்து நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொல்லாத சில விஷயங்களும் இருக்கலாம். அப்படி இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கொள்ளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் போடுங்க. இதே மாதிரி நிறைய பிரயோஜனமான வீடியோக்கள் பார்க்கலாம். அதே மாதிரி தமிழ் சார்ந்த, மொழி சார்ந்த, இனம் சார்ந்த ட்ரெண்டிங்காக பேசப்படுற விஷயங்கள் பல சேனலில் நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்தும் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல பிரயோஜனமான தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் தோழன் Voice of Dishanth. நன்றி.